உலக செய்திகள் முதல் உள்ளூர் செய்திகள் வரை உங்கள் கண் முன்னே News16 செய்திகள் உடனுக்குடன்.
கடலூரில் திமுக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அதிமுக முன்னாள் அமைச்சர் MC Sampath உள்ளிட்ட அதிமுகவினரை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்து வாகனத்தில் ஏற்றியதால் பரபரப்பு ஏற்பட்டது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதை கண்டித்தும் தமிழகத்தில் தொடர்ந்து பாலியல் வன்கொடுமை அதிகரித்து வருவதாகவும் அதனை திமுக தலைமையிலான அரசு கண்டுகொள்ளாமல் அலட்சியமாக செயல்பட்டு வருவதாக அதிமுக பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குற்றம் சாட்டி மாவட்ட தலைநகரங்களில் திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து கடலூரில் அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் MC Sampath அவர்கள் தலைமையில் திமுக அரசை கண்டித்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை தொடர்பாக சம்பந்தப்பட்ட நபரை யார் அந்த சார் என்றும் வழக்கை திமுக அரசு முறையாக விசாரிக்கப்படவில்லை என குற்றம் சாட்டி திமுக அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பண்ருட்டியில் இருந்து அதிமுக நகர கழக துணைச் செயலாளர் நகர மன்ற எதிர்க்கட்சித் தலைவர் கவுன்சிலர் மோகன் தலைமையில் அதிமுக நகர மன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஏராளமான அதிமுகவினர் கலந்து கொண்டு திமுக அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். அப்போது கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அதிமுக முன்னாள் அமைச்சர் MC Sampath உட்பட அதிமுகவினரை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்து வாகனங்களில் ஏற்றியதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள News16 சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.